சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானங்க இந்த பதிவு. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், தைரிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சுக்கிர பகவானுடைய பார்வை சிம்ம ராசி மேலே படக்கூடிய அருமையான தருணம். பொதுவாக இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை தராது. சம்பாதிக்கிறதுக்கு வேணும்னா எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சாதிக்கணும்னா ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு தான் இந்த பிரபஞ்சம் அந்த சந்தர்ப்பத்தை தருது இல்லையா? இன்னைக்கு வசந்த இடத்துல இருக்கிறவங்க, ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிறவங்க, ஆயிரம் பேருக்கு ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனத்தார் எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருந்துருக்கும் இல்லை? அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டதுனால தான் அவங்க மேலே இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதத்தை தான் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகுது. உங்கள் மனசில் வரக்கூடிய ஒரு யோசனை என்னன்னா, ஐயா அஷ்டமச்சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் எப்படி சார் எங்களுக்கு நல்லது நடந்துடும்? சனி பகவான் கெட்டவர்னு யாருங்க சொல்கிறா? பொதுவாக சனி பகவான் மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம் வேறு எந்த கிரகமும் கிடையாது. எல்லா கிரகங்களும் இருக்கிற இடத்துலேருந்து பலன் கொடுப்பாங்க, இல்லை பார்க்குற இடத்துக்கு பலன் தருவாங்க. ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு வந்துடுறார். அதாவது திருமணஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஏற்கனவே அந்த இடத்துல ராகு இருக்கிறார். ராகுவோட சுக்கிரன் இணைவு பல பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்குது இந்த சேர்க்கை. ராகுவும் சுக்கிரனுடைய சேர்க்கை நிறைய பேருடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாகியிருக்கு. திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், மண்மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, சுயதொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, ரியல் எஸ்டேட்டில் பெருசாக சாதிச்சுட்டுனுங்க, வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம் வந்தது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் காசு பணம் சம்பாரிச்சு போட்டேன், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான சூழல் உருவாயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு தான் இது. ஆனால் இந்த கிரக அமைப்பில் எனக்கு சொல்லும் போதே உண்மையிலேயே உடம்பு சிலுக்குதுங்க. இந்த கிரக அமைப்பில் மிகப்பெரிய மாற்றம், இந்த மாற்றம் மீண்டும் வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்படி என்னையா மாற்றம் அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கார் இல்லையா, சிம்ம ராசியாதிபதி. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் ராசியாதிபதி சூரியன். வேறு யாருக்குமே அந்த சூரியன் ராசியாதிபதியாக வரமாட்டார். அப்படி இருக்கிறதுனால தான் சிம்மராசியில் பிறந்தவங்க படிப்பறிவை விட பகுத்தறிவு அதிகமாக இருக்கும். நிறைய படிச்சிருந்தா கூட அடுத்தவங்க கிட்ட போய் வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க.
படிப்பு என்னுடைய அறிவு வளர்த்துக்கிறதுக்கு நான் ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும், அதை ஆணவமாக சொல்ல மாட்டீங்க. நான் நாலு குடும்பத்துக்கு ஒரு உதவிகரமாக இருக்கேன், நாலு குடும்பத்தில் அதாவது அடுப்பெரியறதுக்கு நான் காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, என்னால் நாலு குடும்பத்துக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறேனுங்கன்ற ஒரு விஷயத்தை மாறுத்தட்டு சொல்லிக்குவீங்க, நெஞ்சு நிமித்தி சொல்லிக்குவீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தால் அதில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த சிம்மராசியில் இருப்பாங்க. இல்லை சுயத்தொழில் செய்கிறாங்கன்னா இந்த சிம்ம சிம்மராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணத்தை அதிகமாக உண்டு பண்ணுறது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. சரி, இப்போ ஒரு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்துது பாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஏற்கனவே ராகுவும் சுக்கிரனும் இணைவுன்னு சொல்லிட்டேன். அந்த இடத்துக்கு புதன் ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கார். அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி மாறிட்டாரு. அப்போ புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்கள் உங்க ராசியை பார்க்குது. இந்த பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ஏழாவது பாவகத்தில். அப்போ ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் நான்கு கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்கள் உங்களுடைய ராசியை பார்க்கறாங்க. இந்த நான்கு கிரகங்களையும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறாரு. குரு என்ன பண்றாருன்னா, சுக்கிரன் யாரு? தொழில் ஸ்தானாதிபதி சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்ப தொழில் ஸ்தானாதிபதியுடைய வீட்டையும் பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதி இருக்கும் இடத்தையும் பார்க்கிறாரு குரு தனகாரகன். இந்த புதன் யாருன்னா தனஸ்தானாதிபதி. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி. சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியை பார்க்கிறார். பிரமாதமான நேரம். அப்போ புதன் சூரியன் இந்த இணைவு நமக்கு புதனாதித்ய யோகம். புதன் சூரியன் சுக்கிரன் ராகு இது ராஜயோகம். உங்க ராசியை பார்ப்பது எத்தனை நாள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பிரமாதம். இந்த சுக்கிரனுடைய அமைப்பு மட்டும் நம்ம கணக்கிட்டு சொல்லும் பொழுது அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை செவ்வாவுடைய சாரத்தில், ஏற்கனவே அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப செவ்வாவுடைய சாரத்தில் தொழில் ஸ்தானாதிபதி வரார். விரயம் பண்ணுங்க. ஐயா ஏற்கனவே விரயம் மட்டும்தான் ஐயா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சந்தோஷம். காசு பணம் இருந்தால் தான் ஒரு செயல் செய்ய முடியும்னா யாருமே எந்த செயலும் செய்ய முடியாது. இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுங்க. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ஏதாவது கடன் வாங்கி ஒரு நகை வாங்குங்க.
நீங்கள் செய்யுங்க, செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இல்லை ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கி ஒரு இடம் வாங்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு ரெண்டு வருஷத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இது பொருந்தும். இல்லை ஏற்கனவே என் பொழப்பு திண்டாட்டமாக இருந்துக்கிட்டு இருக்குது, அதனால் என் பிரச்சனை சரியான போதும் சாமி அப்படின்னா இந்த நேரத்தை வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் செய்து செய்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் ஒரு கம்பெனியில் இருக்கேன், நான் இடமாற்றங்கள் ஆகணும், இல்லை புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஐயா, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னால் எந்த பங்கமும் ஏற்படாது. என் பேச்சு கேட்டு நீங்கள் செய்து நட்டமாயிட்டீங்கன்னா என் என்னுடைய சட்டையை பிடிச்சி நீங்கள் கேளுங்க. நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்குதுன்றது எனக்கு தெரியுது. ஆனால் இந்த கோச்சார கிரக அமைப்பு உங்களை கையை விடாது. நான் தான் சொல்லிவிட்டேனுங்களே, ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குன்றதை விட அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறாருன்றது தான் முக்கியம். ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் தொழில்ஸ்தானாதிபதி செவ்வாவுடைய சாரத்தில் இருப்பார். அந்த செவ்வா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருந்தாலும் நான்காவது பாவகத்துக்கு அதிபதி, சுபஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கார். தொழில்ஸ்தானாதிபதி உச்சம். அதுபோக செவ்வாவுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுடைய பார்வை வாங்கி உங்க ராசியை பார்க்கிறார். நல்லா இருக்கும், சுய தொழில் செய்கிறதுக்கு பிரமாதமாக இருக்கும். ராகுவுடைய சாரத்தில் சுக்கிரன் வருவார். ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பன்னெண்டாம் தேதி ஒன்பது ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, ஒன்பதாம் தேதி விட்டுடுங்க. பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த மூணு நாள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக சிம்ம ராசியாதிபதி சூரியனுக்கு ராகு மகா கெட்டவர். எல்லாருக்கும் ராகு நல்லவராக இருப்பாரு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராகு கெட்டவன். அப்போ சுக்கிரன் ராகுடைய சாரத்தில் இருக்கு அப்படின்னா பத்தாம் தேதி பதினொன்னாம் தேதி பன்னெண்டாம் தேதி அந்த மூணு நாளுக்கு மட்டும் தயவு செய்து எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, இந்த மூணு நாள் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஏன்னா பன்னெண்டாம் தேதி சூரியன் வந்துடுவார். சூரியன் வந்துட்டார்னா இந்த ராகு அப்படின்ற ஒரு கிரகம் சூரியனோட அஸ்தமனம் ஆயிடும். அது அது வந்து பிரமாதமாக இருக்கும், அந்த நேரம் நல்லா இருக்கும். அப்போது அந்த பன்னெண்டாம் தேதி அந்த சூரியன் வர்றதுனால நமக்கு விதிவிலக்கு. அப்போ அந்த ராகு என்ன ஆயிடுறார், ஆட்டோமேட்டிக்காக நல்லது செய்ய ஆரம்பிச்சிடுவார். அப்போ அந்த சதய நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் பத்து நாள் வருவார். ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை மூணு நாள் விட்டுடுங்க, பாக்கி ஏழு நாள் நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு நாலு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேனுங்க. ரெண்டாவது பத்தாம் தேதியிலிருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு நாள் விட்டுடுங்க. பதிமூணுலேருந்து நமக்கு பத்தொன்பது தேதி வரை கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு ஏழு நாள் நல்லா இருக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இது இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டு தேதி வரை புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் தொழில்ஸ்தானாதிபதி வராரு. தனகாரகனுடைய சாரத்தில் தொழில்ஸ்தானாதிபதி வர்றது பிரமாதமாக இருக்கும். வெளிநாடு தொடர்புள்ள வேலைகள் முயற்சி பண்ணுங்க. ஏற்றுமதி செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் செய்யுங்க. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கு உண்டான நேரம். அஷ்டமச்சனி நடக்குது, சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, ஐயா அது எல்லாமே தூக்கி ஒரு ஓரமாக போடுங்க. சனி திசையில் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, சுக்கிர திசையில் கெட்டவங்களும் இருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பாம்பு கடிச்சு சாகலை, செருப்பு கடிச்சு செத்து போயிட்டாங்க இல்லையா? சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்று சரியாக இருந்தால் யாரை இந்த பிரபஞ்சம் எங்கே கொண்டு போய் வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு போயிடும். சிம்மராசியில் பிறந்த நீங்கள் உயர்றதுக்குண்டான நேரம், உருப்படுறதுக்கு உண்டான நேரம். உங்களால் எந்த அளவுக்கு பறக்க முடியுமோ, எந்த அளவுக்கு உயர முடியுமோ அந்த அளவுக்கு உயர்ந்துக்கிடுங்க. இந்த குரு பகவான் குரு பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய அந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்பு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகுது. எந்த வேலைக்கும் போகாமல் எதுவும் முயற்சி பண்ணாமல் யோகத்தை பண்ணணும்னா யோகம் வருமா? வராது. ஒரு விதை இருக்குன்னா அந்த விதை மண்ணில் போட்டால் தான் அதுக்கு மரியாதை. எந்த விதையாக இருக்கட்டும், மண்ணில் போய் மண்ணில் போட்டு ஏழு நாளில் முட்டிக்கிட்டு வெளியே வரோம், அதுதான் விதைக்கு அழகு. மனசால்னா உழைப்புன்ற விதையை விதைங்க. நிச்சயமாக சொல்கிறேனுங்க, ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் மிகப்பெரிய விருட்சமாக உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். இப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதுதான் பத்தாயிரம் ரூபாய்க்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு போடக்கூடிய உழைப்பு தான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு போடக்கூடிய முயற்சி உழைப்பு தான் பத்து லட்சம் ரூபாய்க்கு. எந்த நேரத்தில் என்ன வேலை நம்ம செய்கிறோம், என்ன முடிவை நம்ம எடுக்கிறோன்றது தான் முக்கியம். அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சங்கடங்களும் இருக்காது. இந்த பதிவு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு முழுசாக இருக்குது. இந்த பதிவு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு மிகைப்படுத்தி சொல்லணுன்ற எண்ணத்தில் நான் சொல்லலை. சத்தியமாக அதுக்கு அவசியம் எனக்கு இல்லை, அதுக்கு நேரம் எனக்கு கிடையாது. இது எல்லாமே ஆதாரபூர்வமாக நான் சொல்லியிருக்கேன். இந்த உலகத்தில் யாருக்கிட்ட வேணும்னாலும் இந்த பதிவை நீங்கள் அனுப்பி இந்த பதிவில் நான் சொன்ன விஷயம் உண்மையாக பொய்யா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் என்னத்தையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வி நீங்கள் கேட்டால் ஒரு மாதம் பொறுத்துக்கிடுங்க. இந்த மாதத்துடைய இறுதியில் உழைப்புன்ற விதையை நீங்கள் விதைச்சி வளர்ச்சின்ற விருட்சம் வருதா வரலையான்னு பார்த்துட்டு அதன் பிறகு என்னுடைய தரம் என்னன்றதை அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதனால் தயவு செய்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேனுங்க. இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டணும்னா ஜாதகம் கொடுங்க, அது வேற. இந்த நேரத்தில் சரியான முறையில் சரியான முடிவு எடுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.